பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அரையாண்டு தேர்வுக்கு ரொம்ப ஆர்வமாக தயாராகிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக புணர்ச்சி விதி. முதல் ப இயலில் இருக்கக்கூடிய ஆங்கவற்றுள், இதை முதல்ல நம்ம பிரிக்கும்போது ஆங்கு கூட்டல் அவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள். இப்போ இந்த கூ வந்து இக்க ஆறதுக்கு இங்கே உயிர் இருக்குது. உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இந்த கூ வந்து இக்கு கூட்டல் ஊ அப்படின்னு பிரிப்போம். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும்னா இதை விட்டுட்டு இந்த இக்கு மட்டும் இருக்கும். அப்போது இங்கே ஆங்க் கூட்டல் அவற்றுள் அப்படின்னு இருக்கும். இந்த இக்கும் ஆவும் ஒன்று சேர்றதுக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் வரும். ஆங்கவற்றுள் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த ரெண்டு விதியும் வரக்கூடியது. அடுத்த புணர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.